கடந்த 2 வருஷத்துக்கு மேலே ஆரியன் டெய்லரிங் ஆன்லைனில் சக்ஸஸ்ஃபுல்லாக 2000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே கவர் பண்ணியிருக்கிறேன். இந்த கிளாஸஸ் மிடில் கிளாஸ் லேடிஸ்க்கு முக்கியமாக அவங்க முன்னாடி வரணும் அப்படின்றதுக்கான ஒரு டெடிகேஷனான கிளாஸ் தான். ஏன்னா இது ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்குமே சேர்த்து வெறும் 999 ருபீஸ் தான். எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க detail. Hello friends, welcome back to our channel tailor stitch media. இன்றைக்கி நம்ம கிளாஸில் ஃப்ரீ ஆன்லைன் கோர்ஸோட செகண்ட் கிளாஸ் தான். லாஸ்ட் வீடியோவில் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி அதே மாதிரி நம்ம செகண்ட் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த கிளாஸ் வீடியோஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு டவுட்ஸ் இருக்கலாம், என்னடா கிளாஸ் இது அப்படின்ற மாதிரி டவுட்ஸ் இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், இன்ட்ரொடக்ஷன் வீடியோ கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு இதெல்லாம் கிளாஸஸ்லாம் வரிசையாக லைன் பை லைனாக பாருங்கள். அப்போ உங்களுக்கு என்ன அப்படின்றது நல்லாவே புரியும். சரியா? இது வந்து கிட்டத்தட்ட 9500 அந்த ரேட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ தாங்க. ப்ளவுஸ் வந்து இந்த ஒரு நவாப்பழ கலரில் தான் இருக்குது. பார்டர் கொடுத்துருக்காங்க, காப்பரில் அங்கங்கே புட்டாஸ் வந்திருக்கு. நடுவில் இந்த மாதிரி க்ரீன் துணி வந்து ப்ளைனாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எப்போதுமே நம்ம கொஞ்சம் ஒரு 500 ரூபாய்க்கு மேலெல்லாம் ஒரு சாரீ எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தனியாக ப்ளைனாக விட்டுருப்பாங்க. அதை நம்ம டிசைன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா சாரீ ஃபுல்லாகவே அந்த மாதிரி மிக்ஸ் ஆகி தான் வருது. சரியா? இன்றைக்கி நம்ம டிசைன் வந்து யாரோட டிசைன் செலக்ட் பண்ணியிருக்கோன்னா வனிதா, சென்னையில் இருக்கக்கூடிய நம்மளோட ஸ்டூடெண்ட், அவங்களோட டிசைன் தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலாக இந்த டிசைன் அவங்க சென்ட் பண்ணும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு டஃப் கொடுக்கறதுக்கு சென்ட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. பட் நான் அதவே உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக பண்ணலாம் அப்படின்றத சொல்லி கொடுத்துருக்கேன். கழுத்தோட உயரம், கழுத்தோட இறக்கம் மார்க் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா அவங்க அனுப்பின டிசைனில் முதுகோட சென்டரில் ஹார்ட் ஷேப் மாதிரி வந்துருச்சு. எக்ஸ்ட்ரா நம்ம பேட்ச் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்படி பண்ணோன்னா நமக்கு வேலை அதிகம். அப்படி பண்ணுறதை விட நம்ம கட்டிங்லேயே அதை கொண்டு வந்துடலாமே அப்படின்றதுக்காக தான் நான் அதை பண்ணுறேன். எப்படி பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். இப்போ மேலேருந்து கேர்வாக வந்து மறுபடியும் கீழே வந்து கேர்வாக போடுறேன். ஆக்சுவலாக இது எப்படின்னா ஒரு டைமண்ட் நெக் போடுவோம் இல்லையா, ஒரு விங் நெக் போடுவோம் இல்லையா, அதவே வந்து ஸ்ட்ரைட்டாக கோடு போடாமல் அதையவே வளைச்சி போடுறோம், அவ்வளோதான். அப்படி போட்டிங்கன்னா இந்த டிசைன் ஈஸியாக வந்துடும். ஆனால் இப்போ நான் வெட்டுறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல ரொம்ப விரிக்கக்கூடாது. அப்படி டிசைனை விரிச்சிட்டிங்க அப்படின்னா கழுத்து உங்களுக்கு ரொம்ப விரிஞ்சு போயிடும். அதனால் அந்த இடத்துல கவனமாக இருக்கணும். சரியா? அதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நெக்கோட ஷேப் இந்த மாதிரி தான் இருக்கணும். சரியா? ஸோ அவ்வளோதான். இப்போ பாருங்கள், மெயின் ஃபேப்ரிக்கோட வெளிப்பக்கமாக லைனிங் கிளாத்தை வச்சு நெக்கு மட்டும் அடித்து திருப்பிக்கலாம். நீங்கள் இதில் பைப்பிங் கூட கொடுத்துக்கலாம், உங்களோட ஆப்ஷன் தான். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய அந்த கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ குட்டி குட்டி நாச்சஸ் போட்டுட்டு எப்போதும் நம்ம டேன் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி டேன் பண்ணிட வேண்டியதான். இந்த மாதிரி டிசைன் பொறுத்த அளவில், அதாவது எங்கெல்லாம் வளைவு அதிகமாக வருதோ அந்த இடத்துலலாம் திருப்ப போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிகமாக நாச்சஸ் கொடுக்கணும். அப்படி கொடுத்தோன்னா தான் அந்த ஷேப் வந்து எக்ஸாக்டாக கிடைக்கும். சரியா?
நெக்கு வந்து சைடில் வந்து ரொம்ப விரிச்சிடாதீங்க, அதில் மட்டும் கவனமாக இருங்க. இந்த சிஸ்டர் வந்து சென்ட் பண்ண டிசைனில் பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து சைடில் கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. அதே பேட்டர்னில் எல்லோரும் போடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அதனால் ஒரு டிசைன் செலக்ட் பண்ணுறோன்னா அதில் இருக்க ஷேப்ஸ் வந்து நம்ம ஓரளவு நம்ம எடுத்துக்கலாம். பட் ஃபுல்லாக அதே ஷேப் கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நெக்கு வந்து ஷேப்ஸ்லாம் வந்து மாறதான் செய்யும். சரியா? ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப கவனமாக பண்ணிக்கோங்க. இப்போ உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா டேர்ன் பண்ணிவிட்டு முடிஞ்சால் ஒரு அயனிங் கூட பண்ணி எடுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ரொம்ப சாஃப்டான கிளாத்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல நெக்கு வந்து டேர்ன் பண்ணி கொடுக்காது, திரும்பி கொடுக்காது, ஷேப் வந்து மாறின மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணலான்னா லைனிங் கிளாத் வந்து ஒரு பீஸ் கொடுத்துருக்கோம்ல, அதுக்கு பதிலாக நம்ம 2 பீஸ் கொடுத்துக்கலாம். சரி, அப்படி கொடுத்தோன்னா நமக்கு நெக்கு வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். அதனால் உங்களுக்கு அந்த நெக் ஷேப் அழகாக கொடுக்கும். எப்போதுமே நெக் ஷேப் வந்து அந்த ஸ்ட்ரெச்சர் அழகாக தெரியணும்னா அந்த இடத்துல ஒன்று கேன்வாஸ் யூஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா லைனிங் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி முறைகளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம கையில் இருக்கக்கூடிய மெட்டீரியலை பொறுத்து நம்ம யூஸ் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்றத நம்ம தான் சூஸ் பண்ணணும். சரியா? இப்போ சாரீ கிளாத் எடுத்துருக்கிறேன். சாரீ கிளாத்தில் ஒரு 3 இன்ச் அளவுக்கு நேராக நம்ம பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நான் ரெண்டாக மடித்து ஓரமாக தையல் போடுறேன். ஓரமாக அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போடுறேன். சரியா? அதுக்கு குறைவாக போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டேன் பண்ணி எடுக்கும் பொழுது பிரிஞ்சிரும். அதனால் அதை கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு தையலுக்கு 2 தையல் போட்டால் கூட ஓகே தான். இப்போது ஒரு கம்பி வச்சு நான் இந்த கிளாத்தை வெளியில் திருப்பி எடுத்துக்கிறேன். நம்ம நேற்று கிளாஸில் பார்த்துருந்தோம்ல, அதே மாதிரி தான் திருப்பி எடுத்துக்கிறேன். இப்போது இந்த கிளாத்தை அயன் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா நம்ம இப்போது வைக்க போகிற டிசைனை பொறுத்தளவில் அயன் பண்ண தேவை கிடையாது. சரியா? ஆனால் நேற்று நம்ம பண்ணதில் அயன் கண்டிப்பாக பண்ணணும். சரியா? ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம கவனமாக பார்த்து பண்ணணும். சரியா? இப்போது நேற்று வச்ச மாதிரி தான் ப்ளீட் வைக்கணும். ஆனால் ப்ளீட் வைக்கிறது பார்த்திங்கன்னா நேற்று வந்து லைன் பை லைனாக வரிசையாக வச்சோம் பார்த்தீங்களா? இதில் வந்து 1/2 இன்ச்சுக்கு ப்ளீட் பிடிக்கணும். ஒரு ப்ளீட் வந்து மேல் பக்கமாகவும் இன்னொரு ப்ளீட் வந்து கீழ் பக்கமாகவும் வைக்கணும். ஆப்போசிட் டைரக்ஷனில் வைக்கணும். அப்போ தான் நம்ம இதை ஃபைனலாக ஹெம் பண்ணி பீட்ஸ் வைக்கும் பொழுது ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி நம்ம கொண்டு வரோம். அதுக்காக. சரியா? நமக்கு அந்த ப்ளீட் 1/2 இன்ச்சில் வைக்கிறோன்றதுனால கரெக்டாக உள்ளே போய் ஃபிக்ஸ் ஆகாது, கலண்டுட்டு வர மாதிரி இருக்கும். அதனால் ஏதாவது நீடில் வச்சு உள்ளே இந்த மாதிரி புஷ் பண்ணிங்கன்னா ஈஸியாக போயிடும்.
எது வரைக்கும் பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த லைன் வந்து எண்ட் ஆகுது இல்லையா, அந்த லைன் எண்ட் ஆகுற வரைக்கும் நம்ம இதை முடிச்சிட வேண்டிதான். அந்த லைனுக்கு ஒரு 1/2 இன்ச்சுக்கு முன்னாடியே அந்த ப்ளீட் பிடிக்கிறத நிப்பாட்டிடலாம். அந்த அரை இன்ச்சுக்கு பார்த்திங்கன்னா ப்ளைனாக தான் துணி இருக்குது. சரியா? ஸோ அவ்வளோதான். அதை நம்ம ஒரு சைடு முடிச்சிட்டோம். இன்னொரு சைடு நம்ம அதே மாதிரியே பண்ணிக்கலாம். இப்போது 2க்கு 2 இன்ச்சில் ஒரு 3 பீஸ் எடுத்துருக்கிறேன். க்ரீனில் ரெண்டும், அந்த மெரூன் கலரில் ஒரு பீஸ் எடுத்துகிட்டு அதை வந்து இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் 2 டைமாக நம்ம ஃபோல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து அந்த நெக்கோட சென்டரில் ஒரு சும்மா ஒரு டிசைன் மாதிரி கொடுக்கறதுக்காக. நம்ம நெக்கு வந்து அந்த இடத்துல வந்து கேர்வாக தானே கட் பண்ணோம், குழியாக தானே கட் பண்ணோம். அப்போ நெக்கோட டீப் வந்து கொஞ்சம் இறங்கியிருக்கும். அதை கவர் பண்ணுறதுக்கு தான் இது. இந்த மாதிரி மூணையும் மேலே மேலே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு இதை நெக்கோட சென்டரில் இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் தையல் போடணும். பிசுறு எதுவும் உள்ளே தெரியாத அளவுக்கு தையல் போட வேண்டியதான். இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக ஏதாவது பீஸ் ஆட் பண்ணுறோன்னா நல்லா கெட்டி தையல் போட்டு ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் முடிங்க. அப்போ தான் அந்த ப்ளவுஸ் வந்து அந்த டிசைன் வந்து நம்ம ப்ளவுஸ் போடும் பொழுது பிரிஞ்சு வராது. சரியா? ஏன்னா ப்ளவுஸ் நம்ம டைட்டாக தானே போடுவோம். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் அது பிரிஞ்சு வராது. சரியா? இப்போ வந்து கிராஸ் பீஸ் எடுக்கிறோம். கிராஸ் பீஸ் வந்து ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு எடுக்கிறேன். இது வந்து சாரீ துணியில் தான் எடுக்கிறேன். கிராஸ் பீஸ் முக்கியமாக நீங்கள் எப்போதுமே எடுக்கிறீங்க, ரோப்புக்காக இருக்கட்டும், எந்த ஒரு டிசைனுக்காக இருக்கட்டும், எதுக்குனாலுமே நல்லா கிராஸாக எடுக்கணும். துணி கிளாத் வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்றதுக்காக கிராஸ் வந்து கம்மியாக வச்சு எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக பைப்புங்காக இருந்தாலும் எதுவுமே வந்து சரியாக வராது, சுருக்கமாக வரும். அதுக்கு ரீசன் என்னென்னா கிராஸ் வந்து நீங்கள் கரெக்டாக எடுக்கலை அப்படின்றது தான் அர்த்தம். சரியா? ஸோ நீங்கள் கிராஸ் வந்து நல்லா எடுக்கணும். இப்போ இதையுமே ரெண்டாக மடித்து தையல் போடுறேன். ரெண்டாக மடித்து ஒரு 2 கோடு அளவில் தையல் அப்படியே போட்டுகிட்டே வரேன். அந்த பிசுரோட ஓரமாக தையல் போடுறேன். பேக் ரோபெல்லாம் திருப்போம்ல, அதுலேருந்து கொஞ்சம் டபுள் சைஸாக நம்ம இதை தச்சு திருப்ப போகிறோம். பேக் ரோப் வந்து ரொம்ப தின்னாக இருக்கிற மாதிரி பண்ணுவோம். அந்த பேக் ரோப் வந்து நம்ம திருப்பினதுக்கப்புறமா எவ்வளோ தின்னாக இருக்குமோ அதுலேருந்து கொஞ்சம் டபுள் மடங்கு அதிகமாக இந்த பீஸ் வர மாதிரி நம்ம திருப்பணும். நீங்கள் நல்ல கிராஸ் பீஸ் எடுத்தாங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா திருப்பி கொடுக்கும். இப்போது இதை வந்து ஒரு லேஸ் மாதிரி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த இடத்துல இந்த மாதிரி நான் ஒரு ஷேப் கொடுத்துக்கிறேன்.
அதில் வந்து ஒரு ஹார்ட் மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு ஹார்ட் மாதிரி மேலேருந்து கீழே வர மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால அதே ஷேப்பை நம்ம இங்கே கொடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இந்த லேஸ் வைக்கிறோம் இல்லையா, அதுக்கப்புறமா தான் ஒரு ஹார்ட் ஷேப் கிடைக்கும். இந்த மாதிரி இதில் தெரியுற அந்த பிசுரெல்லாம் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பீஸுக்குள்ளே கவர் ஆகி அந்த பிசுறு கரெக்டாக வரும். இப்போது மேலே வந்து நம்ம க்ரீன் கலர் த்ரெட் வந்து மாற்றிட்டு நம்ம மார்க் பண்ண அந்த லைன் மேலேயே வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இது கிராஸ் பீஸாக இருந்தாலும் நீங்கள் அப்படியே அந்த சென்டரில் வச்சு அடிக்கக்கூடாது. அந்த சென்டரில் கண்டிப்பாக ப்ளீட் பிடிக்கணும். அப்போ தான் அது ஃபினிஷிங் வந்து சரியாக வரும். சரியா? நீங்கள் இதை தைக்கும் போது இழுக்கவே வேண்டாம், நீட்டாக அழகாக ஸ்டிச் பண்ணி எடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு ஒரு ஹார்ட் ஷேப்பில் இந்த பீஸ் வந்து கிடச்சிருந்துச்சி. ஆக்சுவலாக இந்த டிசைனில் தான் அந்த பீஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக பேட்ச் பண்ண மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் நம்ம அதவே வந்து நம்மளோட டிசைன்லேயே வந்து ஷேப் வர மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ டாட் எல்லாமே நான் பிடிச்சிக்கிறேன். டாட் பிடிச்சிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி சென்டர் பீஸ் டிசைன் வந்து நம்ம கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ லேஸ் எடுத்திருக்கேன். லேஸை வந்து அந்த க்ரீன் கலர் மேலே ஒரு கால்வாசி அளவு வர மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா அவங்க அனுப்புகிற டிசைனில் அந்த இடத்துல பைப்பிங் தான் இருந்துச்சு. அந்த இடத்துல பைப்பிங் வந்து நம்ம தனியாக எக்ஸ்ட்ரா பேட்ச் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா பைப்பிங் கொடுக்கலாம். பட் தனியாக நம்ம பண்ணலை அப்படிங்கும்போது பைப்பிங் நம்ம கொடுக்க முடியாது. கிராஸ் பீஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் அது லைட்டாக தெரிஞ்சால் போதும், ஒரு பைப்பிங் லுக்கில் தெரிஞ்சால் போதுன்றதுக்காக மேலே வந்து நம்ம இந்த மாதிரி லேஸ் வச்சு அடிக்கிறோம். அதுக்கு கீழேயுமே வந்து லேஸ் வச்சு அந்த டிசைனில் இருந்துச்சு. ஸோ அதே சேம் கான்செப்ட்டு நம்ம இதில் பண்ணுறோம்.
இதில் நான் ஒரு மிஸ்டேக் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த சாரீ வந்து காப்பர் ஷேடில் வர்றது, பட் நான் என்ன பண்ணிட்டேன்னா கோல்டன் கலர் லேஸ் வந்து ஒரு ஆர்வத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா மறுபடியும் பிரிச்சுட்டு காப்பர் கலர் லேஸ் வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா தான் முக்கியமான வேலைகளே இருக்குது. இந்த இடத்துல வந்து லீஃப் டிசைன் வந்து வரைய போகிறோம். இந்த டிசைன் வரைகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லீஃப் வந்து ஆப்போசிட்டில் வர்றது பெரிய லீஃபாகவும், அதுக்கு கீழே வரக்கூடிய லீஃப் வந்து அதை விட கொஞ்சம் குட்டியாக வரணும். அப்புறமா சென்டரில் ஒரு லீஃப், மொத்தமாக 5 லீஃப் வரணும். நம்மளோட அந்த ஸ்பேஸ் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து வரைஞ்சிக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக ப்ளவுஸில் வரையிறதுக்கு வரலை அப்படின்னா ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. அந்த அட்டையில் கட் பண்ணி இந்த இடத்துல வந்து அந்த ஷேப்ஸ்லாம் வந்து வச்சா அந்த அளவுகளுக்கு சரியாக வருதா அப்படின்றத பார்த்துக்கோங்க. சரியா? இல்லைன்னா மொபைலில் வந்து லீஃப் வந்து ட்ரேசிங் பண்ணிக்கோங்க. ஆரி போடுறவங்களுக்கு மேக்ஸிமம் தெரியும் ட்ரேசிங். நம்ம கிளாத் மேலே எப்படியும் ட்ரேசிங் பண்ண படிச்சிருப்போம்ல, அதே மாதிரி இதில் வந்து நம்ம ட்ரேசிங் பண்ணிட்டோம் அப்படின்னா எக்ஸாக்டாக நமக்கு கிடச்சிரும். பட் நமக்கு இதே லீஃப் வந்து கிடைக்கிறது கஷ்டம்தான் ஆன்லைனில். அதனால் இந்த டிசைனை பொறுத்தளவில் கொஞ்சம் நமக்கு ட்ராயிங் தெரிஞ்சால் பெட்டர். ஓகே, இப்போ நான் ஒரு சைடு மட்டும் வரைஞ்சிட்டு அதை ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மாதிரி நான் டேப் பண்ணுறேன். அப்படி பண்ணும் பொழுது நமக்கு ரெண்டு சைடுமே வந்து அந்த ஃப்ளவர் வந்து ஈக்குவலாக கிடைக்கும். அதுக்காக இது வந்து லைனிங் பக்கமாக தான் நான் வந்து ட்ராயிங் பண்ணுறேன். சரியா? ஃபஸ்ட்டு வந்து வெளிப்பக்கமாக ட்ராயிங் பண்ணிட்டேன். ஆனால் அப்படி பண்ணாதீங்க, லைனிங் பக்கமாக நான் ட்ராயிங் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் கிளாத் பக்கமாக மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ட்ரேஸ் பண்ண போகிறோம். ட்ரேஸ் பண்ணுறது எப்படின்னா, இன்னொரு லைனிங் கிளாத் மேலே நம்ம இப்போ வரைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே வந்து வச்சு அப்படியே தட்டினோம் அப்படின்னா அதில் வந்து ட்ரேசிங் விழுந்துடும். அதுக்கப்புறமா அதை வச்சு நம்ம கட் பண்ண போகிறோம். சரியா? அதே மாதிரி நான் ஃப்ரண்ட் சைடு ப்ளவுஸ் சைடு வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த இதில் காட்டன் துணியில் வந்து லைனிங் துணியில் வந்து டேப் பண்ணேன். பட் வந்து மார்க்கிங் விழலை. ஏன்னா ப்ளவுஸ் துணி வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுனால அதிலே வந்து அதில் ஒட்டிக்கிடுச்சு. அதனால் தான் இப்போ மறுபடியும் வந்து பேக் சைடில் திருப்பி இந்த காட்டன் துணியில் நம்ம பண்ணும்பொழுது கண்டிப்பாக லைனிங் துணியும் லைனிங் துணியும் கண்டிப்பாக அந்த ட்ரேசிங் வந்து விழும். ஸோ அதனால் இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம். நான் என்ன பண்ணும்பொழுது நான் என்ன ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் நான் ரஃபாக வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா டார்க்காக வந்து வரைஞ்சிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்ம இன்னொரு லைனிங் துணி மேலே டேப் பண்ணும்பொழுது அந்த மார்க்கிங் வந்து எக்ஸாக்டாக நமக்கு நல்லா டார்க்காக விழும். அதுக்காக இப்போ லைனிங் துணியை கீழ் பக்கமாக வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த ப்ளவுஸ் துணியை வச்சு அப்படியே டேப் பண்ணுறேன். லைனிங் துணி பார்த்திங்கன்னா கீழே 2 லேயராக கொடுத்துருக்கேன் அந்த ஸ்டிஃப்னஸ்க்காக. நீங்கள் ஒரு லேயர் லைனிங்கும் ஒரு லேயர் கேன்வாஸ் கூட கொடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். இப்போ டேப் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அச்சு அப்படியே விழுந்துட்டு இதுக்கப்புறமா இதை வந்து அப்படியே நம்ம டார்க்காக மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுக்க போகிறோம். நான் 2 லேயரும் சேர்ந்த மாதிரியே கட் பண்ணி எடுக்கிறேன். இதுக்கப்புறமா 2 லைனிங் லேயர் இருக்குல்ல, அது தனித்தனியாக வரக்கூடாது அப்படின்றதுக்காக ரெண்டையும் சேர்த்து ஓரமாக தைக்கிறேன். 1/4 இன்ச் அளவில் கூட தையல் போட வேண்டாம், ஓரமாக தையல் போடுங்க. அப்போ தான் நமக்கு பைப்பிங் கொடுக்கும் பொழுது அது ஈஸியாக இருக்கும். சரியா? இதுக்கப்புறமா அந்த க்ரீன் கலர் கிளாத்தில் வச்சு அப்படியே ஓரமாக மறுபடியும் தையல் நம்ம எங்கே போட்டோமோ அது மேலவே வந்து தையல் போடுறேன். இது வந்து மெயின் ஃபேப்ரிக்கோட உள் பக்கமாக லைனிங்கை வச்சு அட்டாச் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறமா தான் முக்கியமான ஸ்டேஜில் இருக்கோம். இப்போ எல்லாமே இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். தையல் போட்டு அந்த பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். எக்ஸ்ட்ரா எதுவுமே விடலை, கரெக்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டா போதும். இப்போது கிராஸ் பீஸ் எடுத்துருக்கிறேன். 1 இன்ச் அளவில் கிராஸ் பீஸ் எடுத்துருக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி நம்ம மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இந்த டிசைனோட நுனியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். சரியா? நுனியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தையல் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி இப்போது லைனிங்கு கிளாத் எல்லாத்தையும் சேர்த்து அட்டாச் பண்ணியிருப்போம்ல, அதுக்கு அந்த லைனுக்கு ஒரு கோடு அளவு உள்ளே தள்ளி வந்து தையல் வரணும். சரியா? நீங்கள் இந்த இடத்துல தையல் எந்த அளவு போடுறீங்களோ அந்த அளவு தான் உங்களுக்கு பைப்பிங்காக வந்து வெளியில் கிடைக்கும். சரியா? ஸோ அதனால் 1/4 இன்ச்சு கூட நீங்கள் தைக்க வேண்டாம். 1/4 இன்ச்சுக்கு கொஞ்சம் ஒரு கோடு அளவு குறையா தைச்சிங்கன்னா தான் இந்த பைப்பிங் டிசைனை பொறுத்த அளவில் நல்லா வரும். அண்ட் எனக்கு பைப்பிங்கே வராதே, இப்போ இதில் நான் பைப்பிங்க்கு பதிலாக நான் வேறு ஏதாவது லேஸ் ஏதாவது அட்டாச் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாம். ஏன்னா நமக்கு எது வருதோ அதை திருப்பி திருப்பி பண்ணி பிரயோஜனம் கிடையாது. எது வரலையோ அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான் நமக்கு கிளாஸஸ். சரியா? ஸோ அதனால் நீங்கள் பைப்பிங் ஒரு 1-2 வாட்டி வந்து நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் அது வந்து வரும். சரியா? இப்போ இந்த மாதிரி தான் இந்த இடத்துல வந்து இருக்கும். தையல் பாருங்கள், இந்த அளவு தான் நான் போட்டிருக்கேன். இதை லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணும்பொழுதும் ஒரு 1/2 இன்ச் அளவு மடித்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அப்படியே உள்ளே நல்லா திருப்பி விட போகிறோம். நல்லா நகத்தை வச்சு நல்லா இதை வந்து தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் இதை பைப்பிங் பண்ணும்பொழுது கரெக்டாக உங்களுக்கு வரும் இந்த ஷேப்பு. இப்போ பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு தையல் போட்டோமோ அந்த அளவுக்கு நம்ம வெளியில் அந்த மெரூன் கலர் கிளாத் தெரிகிற மாதிரி வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே நம்ம உள்ளே டேர்ன் பண்ணிட்டோம். சரியா? நார்மலாக நம்ம பைப்பிங் கொடுக்கும்போது என்ன பண்ணுவோம், தையல் வந்து பைப்பிங் மேலே ஏறாத மாதிரி தானே போடுவோம். அதே கான்செப்ட் தான். நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அவ்வளோதான், நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். பாருங்கள், பைப்பிங் வந்து இந்த அளவுக்கு தான் நமக்கு இருக்கும். உள்ளே வந்து நம்ம அந்த மெரூன் கலர் கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அதெல்லாம் நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். அது நமக்கு தேவை கிடையாது. அண்ட் இதை மடிச்சடிக்கவும் தேவை கிடையாது. ஏன்னா நம்ம ப்ளவுஸில் வச்சு அட்டாச் பண்ணும்பொழுது அந்த ஏரியா நமக்கு வெளியிலே தெரியாது, நல்லா கவர் ஆயிரும். சரியா? ஸோ இந்த அளவுக்கு நம்ம பைப்பிங் கொடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதை விட குட்டி பீஸில் பைப்பிங் கொடுக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். பட் நான் வந்து சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், ப்ராக்டிஸ் தான். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது சூப்பராக வரும். இப்போ எல்லாத்துக்குமே நம்ம பைப்பிங் கொடுத்து எடுத்து வச்சுட்டோம் பாருங்கள். இப்போ இதை நம்ம ப்ளவுஸில் அட்டாச் பண்ணலாம். ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு நம்ம வச்சு பார்த்துக்கலாம், அந்த ஆங்கிள்லாம் கரெக்டாக வருதா, பொசிஷன்லாம் ஓகேவான்றதை ஃபஸ்ட் நம்ம வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். எனக்கு இப்படி வச்சா ஓகேவா தெரியுது, அதனால் நான் அப்படியே வச்சு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிறேன். தையல் வந்து நம்ம இப்போ வந்து பைப்பிங் தைக்கிறதுக்காக தையல் போட்டோம்ல, அது மேலவே வர மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா மேலே மட்டும் ப்ரௌன் கலர் த்ரெட் வந்து மாற்றிட்டு இதில் வந்து லீஃபில் வந்து நடுவில் வந்து லைன்ஸ் இருக்கிற மாதிரி நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டிச் மட்டும் நடுவில் இருக்க ஸ்டிச் மட்டும் லாங்காக வர மாதிரி, மற்ற ரெண்டு சைடு இருக்கக்கூடிய ஸ்டிச் வந்து கொஞ்சம் அதுலேருந்து ஒரு அரை இன்ச் அளவு ஷார்ட்டாக வரணும். நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் தெளிவாக. ஒவ்வொரு இதுலேயுமே ரெண்டு ரெண்டு தையல் போடணும். அப்படி ரெண்டு ரெண்டு தையல் போட்டீங்க அப்படின்னா அந்த லீஃபோட நடுவில் ஸ்டெம் இருக்கிற மாதிரி தெரியும். ஃபஸ்ட் நம்ம எது வரைக்கும் போனோமோ அதிலே ரிவர்ஸில் தையல் வரணும், அவ்வளோதான். சரியா? இது வந்து நம்ம கான்ட்ராஸ்ட் கலர்லேயே த்ரெட்டு யூஸ் பண்ணி போடுங்க லீஃபில் தையல் போடுறது, அப்போ தான் அது வந்து கரெக்டாக தெரியும். அவ்வளோதான். இப்போ நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். அந்த லீஃபோட லுக் வந்து இன்னும் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் தையல் போட்டு எடுத்திருந்தேன். இப்போ நடுவில் நம்ம பேட்ச் ஏதாவது வைக்கணும், அப்படி இல்லைன்னா அதில் நிறைய தையல் கண்டிப்பாக நமக்கு தெரியும். இப்போது நம்ம ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். பீட்ஸ் வைக்க போகிறோம். சென்டரில் இருந்து நீடில் எடுத்துக்கிறேன். இந்த ஓரம் கீழே எல்லா துணியும் வேண்டாம், இந்த பீஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி அந்த சைடில் அந்த பீஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். சரியா? எடுத்து ஸ்டிச் போட்டுட்டேன். மறுபடியும் ரெண்டாவதாக ஒரு ஸ்டிச் போட்டுட்டு தான் பீட் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல கிளாத் நிற்காது. 4 mm பீட் எடுத்துருக்கிறேன். பீட் எடுத்துட்டு அதை உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எங்கே நீடில் சென்டராக எடுத்தோம்ல அந்த சென்டர்லேயே கரெக்டாக இன்சர்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நல்லா இப்படி டைட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ஒரு ஃப்ளவர் ஷேப் கிடச்சிரும் பாருங்கள். இப்போ இதில் பீடு வந்து காப்பர் கலருக்கு எனக்கு இது கரெக்டாக கிடைக்கல, இந்த சைஸில் வந்து காப்பர் கலருக்கு கிடைக்கல. அதனால் நான் இந்த கலரில் கோல்டன் கலர்லேயே நான் வந்து கொடுத்துட்றேன்.
சென்டரில் இருந்து நீடில் எடுத்து ரெண்டு சைடு இருக்கக்கூடிய பீஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு ரெண்டு தையல் போட்டுட்டு அகைன் பீடு எடுத்துட்டு சென்டரில் நம்ம மறுபடியும் ஸ்டிச் கொண்டு போக போகிறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி டிசைன்ஸ்க்கு பீட்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீட்ஸாக யூஸ் பண்ணும் பொழுது அது வந்து இன்னும் கொஞ்சம் ஹைலைட்டாக தெரியும். சின்ன பீடு வச்சிங்கன்னா பீடு இருக்கதே தெரியாது. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம ரெண்டு சைடுமே ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரெண்டு சைடுமே நான் வந்து பீட்ஸ் வந்து வச்சுட்டேன். இந்த வீடியோ வந்து லென்த்தாக இருக்கிறதுனால இந்த டிசைன் பண்ண ரொம்ப நேரம் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் கண்டிப்பாக எடுக்கும். ஏன்னா அந்த பைப்பிங்லாம் நம்ம கொடுக்கோம் இல்லையா, அதனால தான் கொஞ்சம் டைம் வந்து அதிகமாக ஆகும். இப்போ நம்ம மேலே பீட்ஸ் வச்சுட்டோம். இப்போ அந்த லீஃபோட எண்டிங்கில் ஒவ்வொரு பீட் வந்து வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். 3 mm பீட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2 mm பீட் கூட ஓகே தான். கீழேருந்து நீடில் எடுத்து ஒரு பீடு எடுத்து அதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம நீடில் வந்து கீழே இழுத்துட்டோம் அப்படின்னா சரியாக வந்துடும். அவ்வளோதான். இந்த டிசைனோட ஃபைனல் லுக் இப்படி தான் இருக்குது. எந்த அளவுக்கு பாருங்கள் ஃபினிஷிங்காக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அண்ட் இந்த டிசைனுக்கு எவ்வளோ நம்ம சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம நார்மலாக எவ்வளோ ப்ளவுஸ்க்கு வாங்குகிறோமோ அதுலேருந்து 200லேருந்து 300 வரைக்கும் தாராளமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இருக்கிற ஏரியாவை பொறுத்து கண்டிப்பாக ரேட் வந்து சேஞ்ச் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி கூடுதலாகவோ குறைவாகவோ வாங்கிக்கோங்க. அண்ட் இந்த டிசைன் கண்டிப்பாக உங்களை எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு டிஃப்ரெண்டான லுக் கொடுக்கக்கூடிய இந்த ப்ளவுஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கும் பிடிச்சிருக்கு ரொம்பவே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.